அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைய இரவு நமக்கு குரு வழியில் கிடைச்ச மாந்திரீக ஓலைச்சுவடியை படிக்கும்போது ஒரு சில மந்திரம், ஒரு அற்புதமான மந்திரம் கிடச்சிச்சு. அந்த மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது நம்மளுடைய குரு வழியில் வந்த மாந்திரீக ஓலைச்சுவடியில் இருந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஐயும் கிளியும் சவ்வும் ஸ்ரீயும் ரீயும் தன ஆகர்ஷய ஆகர்ஷய ஓ அப்படிங்கிறது தான் நம்ம அந்த மாந்திரீக ஓலைச்சுவடியில் கிடைத்த மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா அதர்வண மாந்திரீக குரு என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மந்திரத்தை எதற்கு பயன்படுத்தலாம், இதை பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத அதர்வண மாந்திரீக குரு இந்த என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மனசில் பேராசை இல்லாதவன், சரிங்களா? இந்த மந்திரத்தை யார் சொன்னால் வேலை செய்யும் அப்படின்னா, மனசில் எந்த விதமான பேராசையுமே இல்லாதவன் இந்த மந்திரத்தை மன ஒருமைப்பாட்டோடும், சரியா, மன ஒருமைப்பாட்டோடும் மன தைரியத்தோடும், சரிங்களா, வைராக்கியத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஒருத்தன் ஜெபிச்சுக்கிட்டு வர்றான் அப்படின்னா அவனுக்கு என்னன்னா போதும் போதும்னு அவனுடைய செல்வம் சேரும் அப்படிங்கிறது மாந்திரிக குரு அந்த ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவன் செல்வம் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு செல்வம் என்ன செய்யணும்னா ஏதாவது ஒரு வழிகளில் அவனுக்கு வந்து சேரும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த மந்திரம் பலன் தரும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு இந்த சுவடி குறிப்பில். சரி, இந்த மந்திரத்தை நம்ம எப்படி பிரயோகம் பண்ணுறது அப்படின்னா, நம்மளுடைய குருவுடைய அனுக்கிரகத்தில் நம்மளும் ஒரு சில விஷயங்கள்னால குருகிட்ட கேட்டதில் சில விஷயங்கள் கிடைச்ச தகவல்களை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். அதாவது இந்த மந்திரத்தை விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் அந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். சரிங்களா? நம்மளுடைய பூஜை ரூமில் ஒரு விளக்கில் தீபம் போட்டுட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்து இந்த மந்திரத்தை உங்களால் எவ்வளவு எண்ணிக்கையில் சொல்ல முடியுமோ அவ்வளோ எண்ணிக்கையிலேயே சொன்னால் போதும். இவ்வளவு தான் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. சுவடிகள்லையுமே சொல்லப்படலை, இத்தனை உரு கொடுக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்படலை. சரிங்களா? அதே போல் உங்கள் மனசுக்குள்ள எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு சொன்னால் போதும். இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய காலகட்டங்களில் எந்த விதமான விரதங்களும் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? நம்ம இந்த மந்திரத்தை தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மந்திரத்துக்கு உண்டான பலனை நம்மளால் அனுபவிக்க முடியும். சரிங்களா? அதனால் இந்த மந்திரத்தை சொல்லும்போது எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. காலையில் எந்திரிச்சோடனே குளிக்கணும் அப்படிங்கிற இதெல்லாம் விஷயங்கள் கிடையாது. சரிங்களா? காலையில் எந்திரிச்சோடனே மூஞ்சி காலை கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு போய் விளக்க பொருத்திட்டு பூஜை ரூமில் உட்காந்து இந்த மந்திரத்தை நீங்கள் இடைவிடாமல் கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணி தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மந்திரத்தினுடைய பலனை நம்ம என்ன செய்ய முடியும்னா அனுபவிக்க முடியும். சரிங்களா? இதுதான் நம்மளுடைய குரு வழியில் கிடைத்த மாந்திரீக ஓலைச்சுவடியில் சொல்லப்பட்ட மாந்திரீகத்தினுடைய ரகசியம். சரிங்களா? இந்த மந்திரத்தை எல்லாருமே பயன்படுத்துங்க. இவங்க தான் சொல்லணும் அவங்க தான் சொல்லணும் அப்படிங்கிற இது ஒன்றும் கிடையாது. சரிங்களா? எல்லாருமே சொல்லலாம். இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லானது. சரிங்களா? இந்த மந்திரத்தை அனைவருமே ஜெபம் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.